ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே குரு பெயர்ச்சியை பற்றிய ஒவ்வொரு ராசிக்கு பார்த்தோம். இப்பொழுது பார்க்கக்கூடியது ஆறாம் இடத்திலே மகர ராசி. 100க்கு 80% நல்லா இருக்கு. மகர ராசிக்கு சுபகாரியம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல தருணம். பழைய கடன்கள் நீங்கி புது கடன் வாங்கி நம்ம முதலீடு செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு தருணம். அதாவது பழைய பேங்க் கடன் இருந்ததுன்னா அதை பழசை அடைச்சிட்டு புதுசாக அதை வாங்கி ஒரு நல்ல காரியம், நிலபலங்களோ சொத்து சேர்க்கைகளோ மற்றும் வீடு கட்டுறதோ பிளாட்டு வாங்குறதோ எதாவது வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பான ஒரு நேரங்கள்னு சொல்லலாம். காசு பணத்தை பற்றி கவலையே பட வேண்டிய அவசியம் அல்ல. பணம்லாம் நிறையா வரும். ஆனால் பணம்லாம் வர்றத நம்ம வந்து அதை நல்லபடியாக கையாளணும். தேவையில்லாத செலவுகள் ஏதாவது ஒன்று வந்துட்டே இருக்கும். அந்த தேவையற்ற செலவுகளை குறைக்கக்கூடிய அளவுக்கு நம்ம என்ன வழிகளோ அதை பண்ணுறது ரொம்ப நல்லது. கடன் வாங்கி முதல் செய்ய அப்படின்னு சொல்லக்கூடிய நேரங்கள், அதாவது இதுமாரி வாங்கி நம்ம ஏதாவது முதலீடு செய்வது ரொம்ப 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 நல்லது. தொழிலே போட்டிகள் உண்டு, பொறாமைகள் என்பது உண்டு. ஆனால் ஜெயிக்கிறது வந்து இந்த மகர ராசிக்காரங்க தான். ஆனால் பொறாமை போட்டி இருந்துகிட்டே இருக்கும். அதை காதில் வாங்காமல் போயிட்டே இருக்கணும். நீ என்ன வேணாலும் பண்ணு, என்னுடைய கடமைகளை நான் சரியாக செய்கிறேன் அப்படின்னு செய்யணும். நேர் வழியிலே போகிறது உன்னதமான பலன்கள். ஆசைப்படக்கூடாது. குறுக்கு வழியில் எதுவும் போகாமல் நேர் வழியில் போனால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அரசியல் சம்பந்தமான நிலை என்பதும் பெரிய மனுஷனோட சப்போர்ட்டுகள் என்பதும் இந்த நேரத்தில் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பு சூப்பராக இருக்கும், ஒன்றும் குறையே கிடையாது. மேல் படிப்புக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. என்ன வேணாலும் நம்ம படிக்கலாம். அயல்நாடு செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் என்பதுண்டு. பெண்களுக்கு உடம்புகள் என்பது சீராகும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் என்பது நல்லா இருக்கும். வெளிநாடு போகிற மாதிரி இருக்குது, அங்கே போய் படிக்கலாம், நான் போகலாமா அப்படின்னு சொன்னால் ரொம்ப தாராளமாக போகலாம். அதில் எந்தவித மாற்றங்கள் என்பதும் கிடையாது. குடும்பத்திலேயும் ஒரு அந்யோன்யங்கள் நல்லா இருக்கும். உத்தியோகக்காரர்களுக்கு உன்னதமான பதவி என்பது இருக்கும். உத்தியோகம் பார்க்குறவாளுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கவலையே பட வேண்டாம். மனோ தைரியமாக எல்லாத்துலேயுமே இறங்கலாம். எதுலேயுமே பயப்பட வேண்டிய அவசியம் என்பதல்ல. எது எடுத்தாலுமே கொஞ்சம் யோசித்து முடிவெடுத்து செய்யணும். டக்கு டக்கு டக்குன்னு இறங்கிடக்கூடாது. அதனால் தெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். பெருமாள் ஆலயம் அவசியம் சென்று வரணும். அடுத்ததாக வந்து ஹனுமானை வரும்போது பிடிச்சிக்கணும். ஆஞ்சநேயரை பிடிச்சின்னு விடாமல் பண்ணினோம்னாலே நல்லாயிருக்கும். செவ்வாய் வரும்போது ஆலயம் சென்று வருவதோ, அப்படி இல்லைன்னு சொல்ல போனோம்னா முருகன் ஆலயம் சென்று வந்து, அதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையிலே காப்பரிசி கொஞ்சோண்டு பிசைஞ்சு, அந்த காப்பரிசி வரும்போது அரிசியும் வெல்லத்தையும் போட்டு காப்பரிசி, ஏலக்காய் போடக்கூடாது, அந்த காப்பரிசியை பிசைஞ்சு அதை வந்து பட்சிகளுக்கு போடணும். பிரகாரத்தில் சுற்றி பட்சி சாப்பிடணும். பட்சி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதனால் இதை மட்டும் வந்து பண்ணுங்க. வேறு எதுக்கும் பயப்பட வேண்டியது அவசியம் என்பது கிடையாது. நல்ல யோகமான ஒரு ஜாதகங்கள், யோகமான ஒரு கிரகங்கள், யோகமான ஒரு குரு என்று சொல்லலாம்.
நல்ல ஜாதகம் நல்ல யோகங்களை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. மனோதைரியமாக இருக்க வாய்ப்புகள் என்பது இந்த தருணத்திலே உண்டு. தெய்வ வழிபாடுக்கு உகந்த ஒரு நேரங்கள். தெய்வ வழிபாடை விடாமல் செய்கிறது ரொம்ப நல்லது. என்ன முடியறதோ அதை வரும்போது தெய்வத்தை வந்து வணங்கிட்டு போகிறது உண்மையான ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. அவனருள் வருக. அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம்.